ஹரே கிருஷ்ணா. ரஜ்ஜு யோகம் மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த சர ராசிகளில் அனைத்து கிரகங்களும் ஒருவர் ஜாதகத்தில் அமைந்துவிட்டால் ரஜ்ஜு யோகம் ஏற்படும். மேலும் லக்னமும் சரராசியாக அமைந்துவிட்டால் மிகவும் சிறப்பு. இந்த ரஜ்ஜு யோகம் உள்ள ஜாதகர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். வேலை வாய்ப்புகளுக்காகவும் தங்களது சுகத்திற்காகவும் வெளிநாடுகளில் சுற்றி பார்ப்பதற்காகவும் தாங்கள் இருக்கும் இடத்தை விட்டு வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்வார்கள். இந்த சரம் என்பது சுற்றி கொண்டே இருப்பது. ஆகவே இவர்களுக்கு அந்த நிலைப்பாட்டில் அதிக ஆர்வம் இருக்கும். மேலும் இவர்கள் வசதியானவர்களாகவும் அதிகம் பொருள் ஈட்டுபவர்களாகவும் பேரும் புகழும் உடையவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த சரராசிகளிலே அனைத்து கிரகங்களும் இருப்பதால் வெளிநாடுகளில் வேலை பார்ப்பவர்களாக இருப்பார்கள். முச்சல யோகம். இந்த யோகம் ஸ்திர ராசிகளில், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதில் எல்லா கிரகங்களும் இருந்து லக்னமும் ஸ்திர ராசியாக அமைந்தால் நல்ல பலனை தரும். இந்த முச்சல யோகம் உள்ளவர்கள் சுயமரியாதை, கௌரவம், உறுதியான குறிக்கோள், நிலையான தொழில், மேலும் தொழிலிலேயே பலவிதமான தொழில்களை செய்பவர்கள், நிறைய படித்தவர்களாகவும் அதிக அளவில் பொருளாதாரம் செல்வம் ஈட்டி வாழ்க்கையில் வசதியாக வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். இந்த முச்சல யோகம் உள்ளவர்கள் எடுத்த காரியத்தை கடும் முயற்சியுடன் வெற்றியாக முடிப்பவர்களாகவும் செயல்படுவார்கள். நள யோகம். இந்த நள யோகம் என்பது உபய ராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிகளில் அனைத்து கிரகங்களும் இருந்தால் நளயோகம் எனப்படும். இந்த உபய ராசிகளே லக்னமாக அமைந்தாலும் கூடுதல் சிறப்பான பலனை தரும். இந்த நளயோகம் உள்ளவர்கள் உறுதியான குறிக்கோள் உடையவர்களாகவும் கொள்கை உடையவர்களாகவும் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் பல விதங்களில் கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்தாலும் சிறந்த முறையில் தொழில்களை செய்து மேலும் வாழ்க்கையில் முன்னேற வழிவகைகளை செய்து கொள்வார்கள். நன்கு படித்தவர்களாகவும் இருப்பார்கள்.
மேலும் இந்த நளயோகம் என்பது கேந்திர ஸ்தானங்களாக அமைவதால் கூடுதலான சிறப்பான பலனை தருகிறது. கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அதிகமான பலத்தை தரும். பணபர பணபரஸ்தானமான ரெண்டு, பதினொன்று இந்த ஸ்தானங்களில் கிரகங்கள் இருப்பதை காட்டிலும் கேந்திரங்களில் கிரகங்கள் இருப்பது சிறப்பு. இதுவே நளயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நளயோகம் என்பது ஆசிரிய யோகங்களில் சிறப்பான ஒன்று.